Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம வாழைக்காவை பயன்படுத்தி சைவ மீன் குழம்பு சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம மீன் குழம்பு சாப்பிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சுவையில் இருக்குங்க. வாழைக்காவை பயன்படுத்தி இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். இது வாழைக்காய் வாங்கினாலே இந்த குழம்பு செய்ய சொல்லி கேட்பாங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. வாழைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சைவ மீன் குழம்பு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அமிர்தம் மாதிரி இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சைவ மீன் குழம்பை நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைவ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு 2 முத்தன வாழைக்காய், நல்ல முத்தன வாழைக்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்கும். வாழைக்காவை ஒரு அரை லிட்டர் தண்ணீரில் ஒரு 10 நிமிஷம் போல் இதை வேக வைக்கிறேன். இந்த வாழைக்காய் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குங்க. இப்போ வாழைக்காய் ஒரு 10 நிமிஷம் போல் வெந்துடுச்சுங்க. இப்போ இது தண்ணியை வடிச்சிட்டு ஆறினதுக்கப்புறம் தோலை உரித்து எடுத்துக்கோங்க. தோலை உரித்து எடுத்ததுக்கப்புறம் வாழைக்காவை இந்த மாதிரி நல்லா கிராஸாக கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் மீன் ஷேப்பில் இருக்குங்க. நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி பக்குவத்துக்கு 2 வாழைக்காவையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வாழைக்கானுடைய நடுவில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கங்க கத்திகளால். பார்க்குறதுக்கு மீன் மாதிரி இருக்கும். இப்போ நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நடுவில் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லா வாழைக்காவையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ண வாழைக்காவை வீணாக்காமல் அதையும் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த வாழைக்காவில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக லெமன், ஒரு 1/4 லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மீனுக்கு மசாலா எப்படி மிக்ஸ் பண்ணுமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வாழைக்காய் வெந்திருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ மிக்ஸ் பண்ண வாழைக்காவை ஊற விட்டுடலாம் ஒரு 10 நிமிஷம் போல். இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாங்க. இப்போ மண் சட்டி வச்சுருக்கேன் கடாய். அதில் 50 ml நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 10 பல்லு பூண்டு பற்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன்.
இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ அடுத்த சிம்மில் வச்சுட்டு இந்த குழம்பு மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு பழைய புளியாக எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு பழைய புளியாக சேருங்க, அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். புளியை வந்து ஒரு 200 ml தண்ணீரில் நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ புளி கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். தேவைக்கு ஏற்ப உப்பும் சேர்த்துக்குங்க. நம்ம வாழைக்காவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாகவே உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ வாழைக்காய் நல்லா ஊறிடுச்சிங்க. இது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். பார்க்கும்போதே மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ மிதமான தீயில ஒரு சைடு வேகட்டுங்க. ஒரு சைடு சவந்ததை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் வாழைக்காய் பொரித்து கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி நான் செய்திருக்க முறையில் நீங்கள் பொரித்து கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த எலுமிச்சம்பழம் சேர்த்து ஃப்ரை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ரொம்ப ருசியாக இருக்கும். வெறும் வாயிலே அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ வாழைக்காய் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ருசியாக இருக்குங்க இந்த குழம்பு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ண வாழைக்காவை சேர்த்துக்கலாங்க. வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மீன் குழம்புக்கு எப்படி லாஸ்ட்டாக மீன் சேர்ப்போமோ அதே மாதிரி வாழைக்காவை ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலே நல்லா வேக விடுங்க. இப்போ சிம்மிலே குழம்பு கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுடைய சைவ meen kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த சைவ மீன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வச்சு சாப்பிட்றத இன்னும் ஒரு நாள் 2-3 நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த குழம்பை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு வச்சு சாப்பிட்டிங்களா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அமிர்தம் மாதிரி இருக்குங்க. பார்க்கும்போது தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளோட இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியான saiva meen kulambu உங்களுக்கும் கிடைக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. வாழைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க.
ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி வாழைக்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. வாழைக்காய் வாங்கினாலும் இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. அப்படியே மீன் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த வாழைக்காவை பிச்சு அந்த சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்தது. இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.